திருமணங்களில் அல்லாஹ் அலிஃபா பைனா என்று ஓதக்கூடிய துவாவை தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் எதிர்க்கிறீர்கள்? இதற்கு மார்க்க அடிப்படையில் எனக்கு பதில் வேணும்.
அதாவது திருமணங்கள்ல ஒரு கடைசி நேரத்தில் திருமண ஒப்பந்தம் நடைபெறக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா ஒரு துவா ஒன்று ஓதுவாங்க. என்ன துவா? அல்லாஹும் அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன ஆதம் வ ஹவ்வா அலைஹிம் ஸலாத்து வஸலாம் அப்படின்னு தொடரக்கூடிய ஒரு பெரிய துவா ஓதுவாங்க. இதுல இதை ஓதுனா தான் கல்யாணமே என்ன செய்யும், நிறைவேறும். இன்னும் சொல்ல போனா பல பகுதிகளில் ஒவ்வொரு நபிமார்களா ஒவ்வொரு நபி இல்லை, சில நபிமார்கள் பேர்களை சொல்லிட்டு வருவாங்க. கடைசியா ரசூலுல்லாஹ்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் அலி ஃபாத்திமாவில் வருவாங்களா. இந்த அலி ஃபாத்திமான்னு சொல்லும் போது அங்கே கர்சமணி கட்டணும். சில ஊர்களில் இந்த சத்தம் போட்டு ஓதுவாங்களா, ரெடியாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க பொம்பளைங்க. அலி ஃபாத்திமான்னு தாலி கட்டுற காப்பி அடிச்சு அதுக்கு இந்த துவாவை தான் ஒரு சிக்னல் மாதிரி அதை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன செய்யறோம்னா இது தவறு அப்படின்னு சொல்றோம். ஏன் தவறுன்னு சொல்றீங்கன்றதான் கேள்வி. ஏன் தவறுன்னு சொல்றோம்னு கேட்டா அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. முதலாவது காரணம், ஒரு மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை நம்ம செய்வதாக இருந்தால் அதை அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த திருமணத்திலேயாவது அல்லாஹும் அல்லி பைனஹுமான்னு ஓதுனாங்களா? இல்லை. அவங்களுக்கு 4 பொம்பளை பிள்ளை அல்லாஹ் கொடுத்தான். எந்த பொம்பளை புள்ள கல்யாணத்திலேயாவது அல்லாஹும் அல்லி பைனஹுமா கமா அல்லப்தன்னு சொல்லி இதை ஓதுனாங்களா? இல்லை. அப்ப சஹாபாக்கள் எவ்வளவோ கல்யாணங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாவது இந்த மாதிரியான இந்த துவாவை எதை நம்ம கல்யாணத்தில் ஓதுகிறோமோ இதை ஓதினார்களான்னு கேட்டால் ஓதவே இல்லை. அப்ப நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தேவையான அனைத்தையும் கற்றுத்தரத்தான் அனுப்பப்பட்டாங்க. அல்லாஹ் தூதரை அனுப்புனது எதுக்கு? எதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளதோ அம்புட்டையும் சொல்லித்தரத்தான் அனுப்புனாங்க. அல்லாஹ் அனுப்புனான். அப்ப அவங்க எல்லாத்தையும் சொல்லி தந்துட்டு போயிட்டாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமாக இருக்குமேயானால் இந்த மாதிரி ஒரு துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ் பண்ணியிருப்பாங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அவங்களோ அவங்க தோழர்களோ அவங்க குடும்பத்தார்களோ ஓதுனது கிடையாது. இது ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி தான் உண்டாக்கப்படுகிறது. நல்லா விளங்கிருங்க. இஸ்லாம் நபிகள் நாயகம் காலம் வந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடி. 1000 வருஷமாக இப்படி ஒரு துவா இந்த உம்மத்துக்கு தெரியாது. 1000 ரசூல்லா காலத்தில் இருந்து முதல் நூற்றாண்டு, ரெண்டாவது நூற்றாண்டு, மூணாவது நூற்றாண்டு இந்த காலங்களில் எல்லாம் அல்லி பைனஹுமாங்கிற இந்த துவாவை அந்த சமுதாயம் அறிந்தே வைத்திருக்கவில்லை. சஹாபாக்களுக்கு தெரியாது, தாபியன்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா இந்த துவா ஓதக்கூடியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கெல்லாம் 4 மதுஹபை பின்பற்றணும், 4 மதுஹபில் ஒரு மதுஹபை பின்பற்றினால்தான் வெற்றி பெற முடியும்னு சொல்லுவாங்கல்ல. அவங்கள்ட்ட கேளுங்க, இந்த 4 மதுஹபுலையாச்சும் இது இருக்கான்னு கேளுங்க. இது இந்த அல்லாஹும் அல்லி பைனஹுமாங்கிறது அபு ஹனீஃபா உனக்கு சொன்னாரா? இந்த அல்லாஹும் அல்லி பைனஹுமாங்கிறது ஷாஃபி இமாம் சொன்னாரா? இந்த அல்லாஹும் அல்லி பைனஹுமாங்கிறது மாலிக் இமாம் சொன்னாரா? ஹம்பலி இமாம் சொன்னாரா? மதுஹபுலையும் கிடையாது.
இந்த அல்லாஹும் அல்லி பைனஹுமாங்கிறது மதுஹபு காலத்துக்கு பின்னாடி எவனோ ஒரு கிறுக்கம் உண்டாக்கி திணிச்சு விட்டு போயிட்டானே தவிர இது ஒரு பெரிய அறிஞர்களோ பெரிய மகான்கள் வாயிலாக வந்ததான்னு கேட்டால் அது கூட கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தராத ஒன்றை நீங்க ஏன் சொல்றீங்க? இது ஒரு சுன்னத், இபாதத். திருமணம் என்பது ஒரு மற்ற சமுதாயங்களுக்கு அது ஒரு வாழ்க்கையுடைய தேவை. நம்மளை பொறுத்த வரைக்கும் தேவையும் வணக்கமும். முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்ன? அது ஒரு தேவையும் தான், அதோட சேர்ந்தது என்னவாகவும் இருக்கிறது, சுன்னத்துங்கிறாங்கல்ல, நன்மை கிடைக்கும் எல்லா இடத்துல, அது ஒரு இபாதத்து. அப்ப திருமணம் என்பது நம்மை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தேவையாக இருப்பதோட ஒரு இபாதத்தாகவும் இருக்கிறது. இபாதத்துல இஷ்டத்துக்கு நீங்க சேர்க்க இயலுமா? இபாதத்தை சொல்லித்தரத்தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறாங்க. அந்த இதுதான் முதல் காரணம். இது இல்லைங்கிறதுக்கு முதல் காரணம் என்ன? இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஓதுற அஜரத்தை போய் கேளுங்க, அஜரத்து இந்த அல்லாஹ்வும் அல்லி பைனகுமாங்கிறீங்களே, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்களான்னு கேளுங்க. இல்ல பாரு, அப்புறம் ஏன்டா ஓதுற, அநியாயத்துக்கு இல்லாத என்ன ஓதுன்னு கேட்கணுமா இல்லையா? ரசூல்லா ஓதலன்னு உனக்கு தெரியுது, அப்புறம் யார் உனக்கு வகி வந்துச்சா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லலைன்னா உனக்கு யார் எவன் இதை சொல்லி தந்தான்? ஏன் இதை கண்டிக்கிறோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயா கும்ப முஹதசாத்தில் உமூர், எனக்கு பிறகு மார்க்கத்தின் பெயரால் என்னவெல்லாம் உண்டாக்கப்படுகிறதோ அதை செய்யாமல் இருக்குமாறு உங்களை நான் எச்சரிக்கிறேன். செஞ்சா என்ன ஏற்படும்? குல்ல முஹதசத்தின் பிதா, ஒவ்வொரு புதிய புதிய காரியங்களும் அனாச்சாரம். குல்ல பிதாத்தின் லலாலா, ஒவ்வொரு அனாச்சாரங்களும் வழிகேடு. குல்ல லலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்தில் சேர்த்து விடும். நீங்க அல்லி பைனகுமான்னு ஓதுனீங்கன்னா உங்களுக்கு நரகத்துல டிக்கெட்டு பதிவு செய்யறாங்கன்னு அர்த்தம். ஏன்? ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை நீங்க செஞ்சா அது எங்க கொண்டு சேர்க்கு? நரகத்தில் சேர்த்து விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், என்னுடைய உத்தரவு இல்லாமல் ஒரு அமலை யாராவது செய்தால் அது ரத்து செய்யப்படும். நான் உத்தரவு போட்டா நீ செய்யணும். நான் தூதரா வந்திருக்கிறேன், எனக்கு எல்லாத்தையும் எல்லாம் சொல்லி தந்து அனுப்பியிருக்கிறான், நான் சொன்னதான் நீ செய்யணுமே தவிர உன் இஷ்டத்துக்கெல்லாம் செய்யக்கூடாது நீ. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், என்னுடைய ஆர்டர் இல்லாமல் ஒரு செயலை நீங்கள் செய்வீர்களேயானால் அது நிராகரிக்கப்படும். இன்னொரு தடவை சொன்னாங்க, மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யாராவது உருவாக்குவானேயானால் அதுவும் ரத்து செய்யப்படும், நிராகரிக்கப்படும் என்று சொன்னார்கள். அப்ப நம்ம எதனால இதை கண்டிக்கிறோம் என்று கேட்டால் உங்க நன்மைக்கு தான். ஏன் இது நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கிற செஞ்சு இதுல நான் கேட்கிறேன், இந்த அள்ளி பையனமா நாங்க ஓதுனா எங்களுக்கு என்ன குடிமொழிக்கு போயிடும்? ஏன் நீ ஓதுனா எங்களுக்கு என்னன்னு கேட்டேன். நாங்க ஓதாம இருந்துட்டு நீ ஓதுனா எனக்கு என்னப்பா? ஒன்னும் கிடையாது. நீ நரகத்துக்கு போயிடக்கூடாது. வணக்கம்னு சொல்லி செஞ்சு நீ அஜர் சொல்ல கேட்டுட்டு நீ பாவியாயிராத.
ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இந்த காரணத்துக்காக ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்க்கிறோம். விளங்கிட்டீங்களா? முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டா, அந்த துவாவை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு கிறுக்குத்தனமான துவாவா இருக்குது. நல்ல துவாவா இருந்தாலும் ஓதக்கூடாது. ஏன்? ரசூலுல்லாஹ் சொல்லி தரல. அது துவாவாவது பெரிய அர்த்த புஷ்டியான பயங்கரமான தத்துவங்களை கொண்டதா இருக்குதா? கிடையாது. ஏன்னு கேட்டா என்ன சொல்றான் அதுல? அல்லாஹுமா அல்லிஃப் பைனஹுமா, இறைவா இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்துவாயாக. கமா அல்லப்த பைன ஆதம் ஹவ்வா, ஆதம் ஹவ்வாவுக்கு மத்தியில எப்படி நீ இணக்கத்தை ஏற்படுத்தினாயோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்துவாயாக இருக்குது. ஆதம் ஹவ்வாவுக்கு மத்தியில இணக்கம் நீ நான் பார்த்த, அவங்க என்ன மாதிரி வாழ்ந்தாங்க உனக்கு தெரியுமா? அவங்களுக்குள்ள எவ்வளவோ சண்டை இருந்து தப்பான அந்த பொம்மை தூண்டி விட்டு அல்லாவுடைய தடையெல்லாம் மீற வைத்து ரெண்டு பேரையும் நல்லா பல வருடங்கள் பிரிச்சு வச்சு இது மாதிரி வாழ சொல்றியாப்பா? ஆதம் ஹவ்வா ஏன் பண்ணி கேட்கிற? ஆதம் ஹவ்வா எப்படி வாழ்ந்தாங்க நமக்கு தெரியாது. அவங்களுக்குள்ள கணவன் மனைவி மாதிரி சண்டை வந்துச்சா பிரச்சனை வந்துச்சா நமக்கு தெரியாது. தெரியாத கேட்கலாமா? அல்லாஹ் quran ல என்ன சொல்றான்? வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு இல்மு இல்லாத விஷயத்தை பின்பற்றாத. உனக்கு அதை பத்தி நாலேஜ் இருக்கணும். ஒரு விஷயத்தை நீ கேட்கறதா இருந்தா அது பற்றி அறிவு உனக்கு இருந்தா தான் நீ கேட்கணும். இப்ப ஆதம் ஹவ்வா போல வாழ்கண்டு எப்ப நீ கேட்கலாம் தெரியுமா? ஆதம் ஹவ்வா உனக்கு அடுத்த வீட்டுக்கார ஆளா இருந்து அதை பார்த்து என்ன வாழ்க்கை, என்ன சந்தோஷம், என்ன மகிழ்ச்சி அப்படி பார்த்துட்டு யா அல்லாஹ் அந்த மாதிரி ஆக்குன்னு கேட்டா ஒரு அர்த்தம் இருக்குது. நீ ஆதமையும் பார்க்கல ஹவ்வாவையும் பார்க்கல, அவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா இருந்தாங்களா, அடிச்சுட்டு கிடந்தாங்களா, எத்தனை சண்டை வந்துச்சுன்னு உனக்கு தெரியாது. அப்புறம் அந்த மாதிரின்னு கேட்கற, தெரியாத இது கேட்கிற. அல்லாஹ் என்ன செய்யறான்? தெரியாத கேட்காதன்னு கட்டளை இடுறான quran ல, வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு ஞானம் இல்லாத ஒன்றை நீ பின்பற்றாதே. அல்லாஹ் தெளிவாக கட்டளை எடுக்கிறான். இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து என்ன பண்றான் தெரியுமா? ஒவ்வொரு நபியும் இதே மாதிரி சொல்றான். அல்லாஹ் அல்லி பைனகுமா பைன மூசாவோ சஃபூராங்கிறான். மூசாவுக்கும் சஃபூராவையும் போல வாழ செய்வாயாங்கிறான். மூசா நபியை பத்தி quran ல இருக்குது, ஓகே. சஃபூரா தான் ஒரு பொண்டாட்டி உனக்கு யார் சொன்னா? மூசா நபியுடைய மனைவி பேரு சஃபூரான்னு quran ல இருக்குதா? மூசா நபியுடைய மனைவி பேரு சஃபூரான்னு hadees ல இருக்குதா? சஃபூராவுக்கு பதில் அஃபூரான்னு அந்த பொம்பளை பேர் இருந்தா என்ன பண்ணுவ நீ? அப்புறம் அல்லாஹ் கேட்பான்ல, ஏன்டா ஏதோ ஒரு பொம்பளையை பிடிச்ச ஒரு பொண்டாட்டி ஆகிட்டு கேட்க மாட்டான். மூசா நபியுடைய பொண்டாட்டி சொல்றதா இருந்தா அந்த பொண்டாட்டி பேரு உனக்கு ஆதாரமா இருந்தா தானே சொல்லணும். ஆதம் ஹவ்வாவுக்கு இருக்குது, ஹவ்வா பத்தி quran hadees ல இருக்குது, நம்ம quran ல ஆதம் பத்தி இருக்குது, ஹவ்வா பத்தி hadees ல இருக்குது, நம்ம ஓகே. மூசா நபியை பத்தி இருக்கு, சபுரா பத்தி இருக்குதா? அப்புறம் ஏன் சபுரா தான் பொண்டாட்டிங்கிற நீ கல்யாணம் பண்ணி வச்ச? அப்ப மூசாவுடைய மனைவி சபுரான்னு சொல்றான் quran ல இருக்கணும், இல்லைன்னா hadees ல இருக்கணும், இல்ல வரலாறுகள்ல இருக்கணும். வரலாறுக்கு முந்தின காலம் அது, வரலாறு எழுதப்பட்ட காலமே அது கிடையாது. உனக்கு எப்படி தெரியும் மூசா சபுரான்னு தெரியும்? அது இது வந்து முதல்ல ஒரு ஆளுக்கு மனைவி இல்லாத ஒரு ஆளை மனைவி ஆக்கினா என்ன குற்றமாகும்? சரி, அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்ந்தான்னு உனக்கு தெரியுமா? பேச்சுக்கு வச்சுக்கிருவோம், சபுரான்னு வச்சுக்கிருவோம். அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்ந்தாங்க உனக்கு தெரியுமா? அதை ஏன் கேட்கிற?
அவங்க அதுக்கு அடுத்து ஐயூப் ரஹீமாங்கிறான். அல்லாஹும் அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைமா, ஐயூபையும் ரஹீமாவையும் போல வாழ செய்வாயாங்கிறான். ஐயூபுக்கு ரஹீமா பொண்டாட்டின்னு உனக்கு எதுல இருந்து எடுத்த? quran ல இருந்து எடுத்தியா? ஐயூபு quran ல இருக்குது, அவர் பொண்டாட்டி ரஹீமான்னு quran ல hadees ல இருக்குதா? அப்ப ஐயூப் நபியை பத்தி சொல்றானே தவிர ஒவ்வொரு நபிமாருடைய மனைவியுடைய பேர் இல்லாம சொல்லிட்டு இருக்கான்ல. சில நபிமார்களுடைய மனைவிமார்கள் பெயர் வந்து hadees ல இருக்கிறது, ஆனா ஐயூப் நபிக்கு இல்ல. ஐயூப் நபியுடைய மனைவி ரஹீமாங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. இவனா ரஹீமான்னு பேரை வச்சுக்கிட்டானா எப்படி இது? ரஹீமா இல்லாம வேற ஒரு பெண்ணா இருந்தா ஏன்டா அந்த நபிக்கு வேற ஒரு பொம்பளையோட சேர்த்து ஜாயிண்ட் பண்ணின்னு கேட்க மாட்டான்ல? ஒரு பொம்பளையோட ஒரு ஆம்பளையை ஜாயிண்ட் பண்றது பெரிய குற்றமா இருக்கு. கல்யாணத்தின் மூலமாக தவிர ஜாயிண்ட் பண்ணா குற்றம் தானே. ஐயூப் நபியுடைய மனைவி பேர் ரஹீமாவா இல்லைன்னு சொன்னா உங்க அஜர்த்தா உனக்கு பதில் சொல்லுவார் மறுமையில. இந்த பாத்தியா அவர் வந்து உன்னை காப்பாத்துவாரா? ஏன் அது ஓதுற, ஏன் பாவி ஆகுற? எதுக்கு இப்ப ஐயூப் முதல்ல அப்படி வச்சுக்கிறோம்? ஐயூப் ரஹீமா போல அவங்க எப்படி வந்தாங்க உனக்கு தெரியுமா? ஒருவேளை ஐயூப் ரஹீமா போல நீ வாழ சொல்லி கேட்டு அல்ல அதை ஏத்துக்கிட்டு ஐயூப் நபி மாதிரி உனக்கு குஷ்டரோகி மாதிரி எல்லா நோயும் கொடுத்து அந்த பொம்பளை கூட எழுதிக்கிட்டு போனாங்க. அப்பதான் எழுதி வச்சுக்கிறான். அவர் நோய்வாய்ப்பட்டாராம், புழு புழுத்து ஓடுமா, எடுத்து எடுத்து விட்டுக்குருவாராம், அவர் மனைவி கூட எழுதி வச்சு சுத்தினாங்கன்னு தான் கதை எழுதி வச்சுக்கிறான். உன் கதைப்படி இதெல்லாம் கதை தான், போய் உண்மை கிடையாது. அப்ப இந்த மாதிரி தான் கேட்கறியா? நபிமார்களை பல விதங்கள் எல்லாம் சோதிப்பான், கஷ்டமா சோதிப்பான். உனக்கு தாங்க இயலுமாத? நீ உனக்கு அல்லாஹ் நமக்கு என்ன கற்றுத்தர்றான்? ரப்பனா லா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பிஹி, இறைவா எங்களுக்கு சக்தி இல்லாத எங்க மேல சுமத்திராத. நம்ம போய் நபிமார்கள் மாதிரி கேட்கலாமாங்க? அவங்கள பல விதத்தில் அல்லாஹ் சோதிப்பான். இப்ராஹிம் நபி மனைவி கொண்டு போய் பாலைவனத்தில் விடுன்னு சொன்னான், அவர் விட்டுட்டு போனாரு. இஸ்மாயில் கை குழந்தையோடு விட்டுட்டு போனாரு ஹாஜர் அவங்கள. அது மாதிரி உன்னை உன் பொண்டாட்டி விட சொன்னா விட்டுட்டு போவானா? இந்த சோதனையில நம்ம கொஞ்சம் தேற முடியுமா? அப்ப நபிமார்களை என்ன மாதிரி அல்லாஹ் வச்சிருந்தாலும் அவங்க சக்திக்கு தகுந்தவாறு அவர்களை அல்லாஹ் சோதித்திருக்கிறான். உனக்கு ஏன் அதை கேட்கிற? யாழ் அந்த மாதிரி ஆக்கி போடாத, இப்ராஹிம் சாரா மாதிரிலாம் ஆக்கி விட்டுட்டு பிரச்சனை ஆக்கி விட்டுறாத, எனக்கு எது தாங்குமோ அதை கொடுன்னு கேளு.